அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் அம்மா பாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு வந்து சமுதாயத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி அதில் சில பகுதிகளை நம்ம பார்த்தோம். அதில் முக்கியமான இன்னொரு பகுதி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சமுதாய தீமைகள் இருக்குது. இதெல்லாம் ஜும்மால தொடர்ச்சியாக பேச போனால் வருஷக்கணக்கு தான் பேச வேண்டி வரும். முக்கியமான பாயிண்டில் மட்டும்தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம வந்து பேச போகிறோம். இதில் இன்றைக்கு ட்ரெண்டிங்காக என்ன நடக்குதுன்னு சொன்னால், சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவங்களை பொறுத்த மட்டும் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பாவம் இருக்கும், அவனோட மட்டும் போகும். சில பாவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் டேமேஜ் பண்ற மாதிரி என்ன செய்யும், சமுதாயத்துக்கு ஒரு கெட்ட முன்மாதிரியா வந்து நிக்கிற மாதிரி சில செய்திகள் இருக்கும். இன்றைக்கு நீங்க ட்ரெண்டிங்கா போகக்கூடிய புதுசா கிளம்பி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சோசியல் மீடியால எல்லாம் போயிட்டு இருக்குது. மொத்தமாக ஆட்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பாட்டு படிச்சு வைபாகிறாங்க. எப்படி ஆம்பளைகள் பொம்பளை புள்ளைகள் எல்லாருமே ஒரு இடத்துல கெதர் ஆகுவாங்க. கெதராகி ஒவ்வொரு பகுதியில், கொழும்புல ஒரு பகுதியில் வந்து என்ன செய்வாங்கன்னு ஒரு இன்டோரை புக் பண்ணி கொள்வாங்க. அல்ல என்ன சரி ஒரு ஹோலை புக் பண்ணி கொள்வாங்க. புக் பண்ணி கொண்டு அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் என்ட்ரி ஃபீஸ் கொடுத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா நைன்டிஸ் பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு என்ன செய்யறது, எல்லாருமா சேர்ந்து அதை லிரிக்ஸை பாட்டுக்கொண்டு எல்லாருமா படிச்சு வைப் ஆகிட்டு இருப்பாங்க. அதை வீடியோ பண்ணி போடுறது. இது மாற்று மத அன்பர்கள் செஞ்சா அது நமக்கு சப்ஜெக்ட் இல்லை, அது அவங்களோட மார்க்கம் அவங்களுக்கு என்ன வழிகாட்டுதோ செஞ்சுட்டு போவாங்க. இதுல கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா முஸ்லீம் உம்மத்தினர்கள், அதிலேயும் குறிப்பாக முஸ்லீம் பெண்கள் அபாயாவோடு உட்கார்ந்துகிட்டு அந்த பாட்டு படிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அபாயாவோட தலையெல்லாம் மறைச்சிக்கிட்டு டீசெண்டா போய் உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறாங்க, அந்த பாட்டு படிச்சு வைபாகிறோம்ன்ற பேர்ல சீரழிஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்ப மார்க்கம் என்ன சொல்லுது, அல் ஹயா ஷுஅபத்தும் மினல் ஈமான், வெக்கம்ன்றது ஈமான் ஒரு பகுதின்றாங்க. அதாவதுங்க ஒரு பாவத்தை பொறுத்த மட்டும் தனியே செஞ்சுட்டு போனா, அப்படி உதாரணமா பாட்டு கேட்கிறோம்னு வைங்களேன், ஒரு பாட்டு கேட்கும் போது தனியே ஒண்ணு செய்யறேன்னு சொன்னா அது என்னோட முடிஞ்சிடும். அது மார்க்கத்துல கூடாதுதான், அனுமதியெல்லாம் கிடையாது. ஆனா பட் அது அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் சம்பந்தப்பட்டதா போயிடும். இப்ப இதே பாட்டை உதாரணமா நான் பப்ளிக்கா எல்லாருக்கும் முன்னாடி ஒரு சவுண்டா போட்டுக்கிட்டு ஆட்டோலயோ வாகனத்திலயோ வீட்லயோ ஊரே தெரிக்கிறதுக்கு மாதிரி பாட்டை போட்டு இருந்தேன்னு சொன்னா அர்த்தம் என்ன? அதை பாவம் செய்யறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க வெக்கம்ன்றது ஈமான் ஒரு பகுதின்றாங்க. வெக்கப்படுறது இருக்குது, அது ஈமான் சம்பந்தப்பட்டது. ஒருத்தர் பகிரங்கமா தவறு செய்யறதுக்கு மனசு உறுத்தினா, ஏ அடே எப்படிடா செய்யறது, எப்படிடா எல்லாருக்கும் முன்னுக்கு பாட்டு கேட்கறது, உதாரணமா எப்படிடா எல்லாருக்கும் முன்னாடி இந்த பாவத்தை செய்யறது, டிவி பாக்குற படம் பாக்குறது, இது இது இந்த வெக்க உணர்ச்சி வருதே, அடே அடுத்தவன் பார்த்தா நம்மளை தப்பா நினைப்பான் என்று சொல்லி ஒதுங்குறது இருக்குதே, இதுவும் ஈமான் சம்ம. கொஞ்சம் சரி ஈமான் இருந்தா தான் அந்த கேட்டகரிக்கு சரி போவான். ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஈமான் என்ற கன்செப்டே, அந்த ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி அல் ஹயா ஷுஅபத்தும் மினல் ஈமான், வெக்கம்ன்றது ஈமான் ஒரு பகுதின்றாங்களே, அந்த பகுதியெல்லாம் மீறி போய் பப்ளிக்கா பப்ளிக்கா பாட்டு படிச்சு எல்லாருக்கும் முன்னாடி ஆண்கள் பெண்கள் எல்லாம் மிக்ஸ் ஆகி ஆட்டம் பாட்டம் அது ஒரு பகுதியா இருந்தாலும் அதை வீடியோ பண்ணி சோசியல் மீடியால போடுறாங்கன்னு சொன்னா எவ்வளவு வெக்க உணர்வு இல்லாம போயிருக்குன்னு பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன ரீசன்?
தோண்டி தோண்டி போய் கடைசியா செக் பண்ணி பார்த்தா எல்லாம் வந்து நிக்கிற இடம் விஷயம் என்னன்னு சொன்னா பிள்ளைகளை வளர்க்கிறதுல வந்து நிக்குது. அது சம்பந்தமான நாலேஜ், அது சம்பந்தமான கல்வி முறைகள், மார்க்கம் சொல்லி தந்த வழிமுறை, அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரத்துல வச்சுட்டு இப்ப நம்ம மனம் போன போக்குல போயிட்டு இருக்கிறதுல விளைவு தான் பொம்பளை பிள்ளைகளை இந்த அளவுக்கு சீரழிஞ்சு வந்து நிற்கக்கூடிய நிலைமை. நாளைக்கு இதை விட மோசமான நிலைமை வந்தாலும் அதுக்கப்புறம் என்ன தலையில கை வச்சுட்டு யோசிக்கிற நிலைமை வரும். எனவே இந்த விஷயத்துல நம்ம கவனம் செலுத்தி நம்முடைய பொம்பளை பிள்ளை வெளியே போறாங்களா? ஆரம்பத்துல பொம்பளை பிள்ளை வீட்டுக்குள்ளே இருந்த கலாச்சாரம், இப்ப வெளியே போறாங்க, ரைட். மார்க்கம் வளையறது அடிப்படையில் வெளியே போகல, அதெல்லாம் தப்பு கிடையாது. பட் என்ன செய்யறாங்க, எங்க போறாங்க, என்ன நடக்குதுன்றது என்ன செய்யணும், பெற்றோர்கள் வந்து கண்காணிக்கணும். எனவே இந்த ஒரு விஷயத்தையும் விழிப்புணர்வுக்காக வேண்டி இந்த ஒரு தகவலையும் சொல்லிக் கொள்கிறேன். மேலதிக விளக்கமாக குழந்தை வளர்க்கிறது சம்பந்தமான ஒரு உளவியல் வகுப்பே நம்ம என்ன செய்யறோம், தொடர்ச்சியாக தலைமையகத்தில் வந்து நம்ம சனிக்கிழமை காலையில பத்தரைக்கு வச்சு வரோம். அதுல வந்து மார்க்கம் சார்ந்த விஷயங்கள், உளவியல் சார்ந்த விஷயங்கள், ஒரு புள்ளைய நல்ல புள்ளைய எப்படி வளர்த்தெடுக்கிறன்ற விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டு வருது. அதுல ஒரு ரெண்டு கிளாஸ் தொடர்ச்சியாக முடிஞ்சிருச்சு. விருப்பமான சகோதர சகோதரிகள் ரெண்டு பேருக்குமே, ஆண்கள் பெண்கள் ரெண்டு சாராருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. விருப்பமான ஆட்கள் என்ன செய்யலாம், கலந்து கொண்டு பிரயோஜனம் அடையலாம் என்ற தகவலையும் கூறி உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹ்.